தீராத நோய்களுக்கு கந்தனை வந்து இறுகி பிடிக்கணும் அப்படின்னா அதற்கு வந்து நம்ம வழிபட வேண்டிய ஏதாச்சும் ஒரு வழிமுறைகள் இருக்கா?
முருகப்பெருமான தவம் இருந்து நேராக போய் திருச்செந்தூரில் போய் முருகன் கோயிலில் தூங்குனவருக்கு, நைட்டு தூங்கி காலையில் எழுந்தவருக்கு, பேச முடியாதவருக்கு வாய்ப்பேச்சு வந்தது. பிரம்ம முகூர்த்தத்தில் அவன் சன்னதியில் அவன் மடியில் படுக்கணும் அப்படின்றது நம்ம தலைவதியாக இருந்தால் யாராலையும் மாற்ற முடியாது. அந்த கந்தசஷ்டி பாடல் இருக்கக்கூடிய வரிகளுடைய ஒலிகள் கேட்டாவே இந்த மாதிரி மலையில் போய் நவபாஷாணங்களை வைத்து முருகர் சிலை அமைத்து அதன் மீது பஞ்சாமிர்தத்தை வைத்து அபிஷேகம் செய்து அது மக்களுக்கு கொடு.
தீராத வினைகளை வந்து தீர்ப்பவன் கந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தீராத நோய்களுக்கு கந்தனை வந்து இறுகி பிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஃபாலோ பண்ண வேண்டிய ஏதாச்சும் ஒரு பரிகாரமோ அதற்கு வந்து நம்ம வழிபட வேண்டிய ஏதாச்சும் ஒரு வழிமுறைகள் இருக்கா?
அந்த நம்ம எந்த வரம் கேட்டாலும் நமக்கு எந்த கடவுள் கொடுக்குறதா இருந்தாலும் நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் தான் நம்மளுக்கு கொடுப்பாருன்றது சொல்லியிருக்கோம். எல்லாருமே சொல்கிறாங்க, எல்லாருமே சொன்னது தான் அது. பிரம்ம முகூர்த்தத்தில் கடவுளை வணங்க, கிடைக்காதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு. இப்போது முருகப்பெருமான தவம் இருந்து நேராக போய் திருச்செந்தூரில் போய் முருகன் கோயிலில் தூங்குனவருக்கு, நைட்டு தூங்கி காலையில் எழுந்தவருக்கு, பேச முடியாதவருக்கு வாய்ப்பேச்சு வந்தது சரித்திரம் இருக்குது. ஆமாம், அவர் காலங்காலமாக வந்து வாய் பேச முடியாத ஒரு மா மாற்றுத்திறனாளியாக தான் இருந்தார். அங்கே படுத்து எழுந்ததுக்கப்புறம் தான் வாய் பேச முடிஞ்சது அப்படின்னு அவர் அவரை பற்றி அவர்கிட்ட பேசும்பொழுது எவ்வளோ நேரத்துக்கு இது நடந்தது, எந்த எந்த நிமிஷத்தில் நடந்தது அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்கிறார், காலை கிட்ட கிட்டத்தட்ட காலையில் வந்துருச்சு. அந்த நிமிஷத்தில் யாரோ வந்து என் மடியில் என் தலையை தூக்கி அவர் மடியில் உக்காந்து உட்கார வச்சு ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஏன்னா எனக்கு ஏதோ காது கேட்குது, யாரோ பேசுகிறாங்களே காது கேட்குதுன்னு எழுந்து பார்த்தேன். காது கேட்குதுன்னு பார்க்கும்போது அப்புறம் வாய் பேச முடிஞ்சது இப்படின்னு சொல்கிறாரு. பல விஷயங்கள் இதில் நடந்திருக்குது. அப்போது ஒரு எந்த முருகப்பெருமானை நம்ம வணங்கி இருக்கிறோம் அப்படின்னா அவருடைய ஸ்தல வரலாறுகள் நிறைய இருக்குது. பழைய மிகவும் பழமையான கோயில், ஆயிரத்தி எட்நூறு வருடம், ஆயிரத்தி நானூறு வருடம், மூவாயிரம் வருடம் கோயில், இப்போ இந்த பழனிமலை கோயில், இந்த மாதிரி கோயில்களில் போய் இரவு நேரங்களில் தங்குறது மிகப்பெரிய பிரசித்தின்னு சொல்லலாம். இரவு நேரங்களில் அங்கே தங்குறதுக்கான அனுமதிகள் கொஞ்சம் மறுக்கப்பட்டாலுமே அனுமதிக்கிற கோயில்கள் கூட இருக்குது. எவ்வளவோ பெரிய கோடீஸ்வரர்களெல்லாம் கூட இன்றைக்கி இரவு நேரத்தில் போய் தங்குறாங்க. நாங்கள் பார்த்துருக்குறோம் அதை. இவர் இவ்வளோ ஒரு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் போயிருக்கிறோம். அவருடைய ப்ரொடெக்ஷன் மட்டுமே பதினேழு பேர் இருக்காங்க. பதினேழு பேர் அங்கங்கே பாய் போட்டு தூங்கிட்டு இருக்காங்க. இவர் நடுவில் படுத்து தூங்கிட்டு இருக்காரு. நைட் என்ன பண்ணுறாரு, ஒரு காவலாளி வந்து குச்சி வச்சு அவரை தட்டுறாரு எழுப்புறதுக்காக. குச்சி வச்சு அவரை தட்டும் பொழுது அந்த மு சுற்றி இருக்கிற பதினேழு பேர் எழுறாங்க, யாரோ வந்திருக்காங்க அப்படின்னு.
ஆ சரி, ஆ அப்பதான் தெரியுது. ம்.
நாங்கள் அப்போ தான் போய் வண்டி நிப்பாட்டுறோம். அவர் எனக்கு தெரிஞ்ச மாதிரி மிகப்பெரிய விஐபியாக இருக்கலாம், விவிஐபியாக இருக்கலாம், மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கலாம். ஆனால் அவர் போய் முருகர் கோயிலில் படுக்கிறார்னா ஏன் படுக்கிறார்? நம்ம ஒரு கா ஒரு ஒரு விஷயம் சொல்லுவோம், rich become a rich but poor become a poor. நம்ம போகிறோம், நம்ம கடமைக்காக கும்பிட்றோம், வந்துடுறோம் வீட்டுக்கு. அப்படி இல்லை.
அதில் ஆழ்ந்த விஷயங்கள் இருக்குது. பிரம்ம முகூர்த்தத்தில் அவன் சன்னதியில் அவன் மடியில் படுக்கணும் அப்படின்றது நம்ம தலைவதியாக இருந்தால் யாராலையும் மாற்ற முடியாது. அங்கே நம்ம படுத்தோம்னா நம்மளுக்கு நீ எவ்வளோ பெரிய கோடி சொன்னாலும் அந்த நோயை தீர்க்கிறதுக்கு இன்றைக்கி மருந்துகள் இல்லாத காலகட்டத்தில் தான் நாம் இருக்கிறோம் இல்லையா? அப்போ அவனை நோயை தீர்க்க முடியும் அப்படின்னும் போது ஒரு சன்னதி இருக்குது, அந்த நோயை தீர்க்க முடியும். திருச்செந்தூர் கோயிலில் வாய் பேச முடியாதவனுக்கு வாய் கொடுக்க முடியும், அது கடவுளால் முடியுது அப்படின்னா அங்கே போய் இங்கே இருக்கிறதுல தப்பு இல்லையே. நைட்டில் போய் தூங்குறதுல தப்பு கிடையாது. மிகப்பெரிய வரப்பிரசாதமாக எடுத்துக்கணும் அதை. இல்லை நான் ஏசி ரூமில் தான் தூங்குவேன், எனக்கு பெட் இருக்கணும், பஞ்சு மத்த இருக்கணும் அப்படிலாம் எதிர்பார்க்காம ஒரே ஒரு ஒரே ஒரு துண்டு எடுத்துகிட்டு போய், பச்சை துண்டு எடுத்துகிட்டு போய் அங்கே படுத்து தூங்கி எழுந்து வந்தாலே எந்த மாதிரி நோய்களாக இருந்தாலும் நம்மளை விட்டு போயிடுமா, போதும்.
அவனை சரணடைஞ்சா போதும்.
அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அவர் இடத்துல நாம் இருக்கணும், அதுதான் விஷயம். ஏன்னா அவர் அவர் நடந்து போகும்போது அவருடைய பாதம் நம்ம மேலே பட்டா போதுமானது, அங்கே நடக்க வேண்டியது நடந்துடும்.
இப்போ நீங்க சொன்னீங்க நடந்து போகும்போது ஒரு பாதம் பட்டா போதும் அப்படின்னு. இப்போ அந்த பாதம் நம்ம வீட்டில் படணும் அப்படின்னா நம்ம நிறைய பேர் நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி வேல்மாறல் படிக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா கேசட்ல போடுறதா இருக்கட்டும், கந்த சஷ்டி கவசம். ஸோ இதுக்கு பின்னாடிலாம் என்ன தாற்பயம் இருக்குது சார்?
இல்லை நம்மளுக்கு கேட்கக்கூடாத சில விஷயங்கள்லாம் காதில் கேட்டுகிட்டே இருக்கும். அதாவது என்னென்னா, இப்போ காலையில் எழுந்து குளிக்கிறதுக்காக இது குளிச்சுட்டு நம்ம சாமி கும்பிட்றதுக்காக போகிறோம். அப்போது பக்கத்தில் போகிற வ போகிற வண்டிகளுடைய சவுண்டு, இல்லை பக்கத்து வீட்டு சண்டை போடுற சவுண்டு, இல்லை நம்ம வீட்லேயே இன்னும் இன்னொரு ரூமில் ஒரு பையன் ஏதாவது பாட்டு போட்டு சாங், அந்த இதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஒரு டென்ஷன் இருக்கும். சாமி கும்பிட்றதுக்கான அந்த இதே இருக்காது நம்மளுக்கு. வேறு ஏதோ டென்ஷனில் எப்படி ஓடிட்டு இருப்போம், நம்ம கை மட்டும் தான் பூஜை பண்ணிட்டுருக்கோம், மைண்ட் இருக்காது. அந்த மைண்டை ஒருங்கிணைக்கிறதுக்கு தான் அந்த பாடல்கள். எந்த பாடலாக இருந்தாலுமே அந்த மைண்டை ஒருங்கிணைக்கிறதுக்கு தான் பாடல். ஆனால் ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் உண்டு. எல்லா பாடலும் இப்போ இன்றைக்கி சினிமா பாடல் அப்படின்றது மாதிரி இல்லை. அந்த காலத்தில் எழுதின பாடல்கள்லாம் இப்போ நீங்கள் சொன்னீங்களே கந்தசஷ்டி கவசம்லாம் பாடல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் பிறந்தார் அவர். அவர் அவருடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள், கொஞ்சம் கூட கையில் காசே இல்லாமல் இருந்த ஒரு நபர் கொஞ்சம் கொஞ்சமாக வாய்ப்புகள் கிடச்சி அது முருகருக்கே அவர் நீ தான் காரணம்னு சொல்லி போய் முருகர்கிட்டே உக்காந்து அவர் பேசி எந்த அளவுக்கு அவர் வே வியந்து போயிருந்தாருன்னா, வாழ்க்கையில் வெக்ஸாக இருந்தார் அப்படின்னா பேசுறதுக்கு கூட ஆள் இல்லையா அவர். அவ்வளோ தனிமையாக இருந்தார். பணம் இல்லை, பணம் இல்லை, பேசுறதுக்கு கூட ஆள் இல்லை. அவர் அந்த மாதிரி தனிமையில் இருக்கும்போது முருகர்கிட்ட போய் உட்காந்து பேசுவாராம். என்னடாப்பா இப்படி பண்ணிட்டா இப்படி இருக்குது, சரி விடுப்பா, நீ நீ பண்ணால் நான் கரெக்டாக தான் இருக்கும், நீ எது பண்ணாலும் நியாயம் இருக்கும், தர்மம் இருக்கும், அதில் நீ பண்ண நீ சொன்னது அப்படியே ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பேசிகிட்டு இருப்பாராம். அந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தவர் எழுதின பாடல் தான் அது காக்கா காக்கா கனகவேல் காக்கா. அந்த பாடல் அவ்வளோ வரிகளும் என் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை மட்டும்தான் எழுதியிருக்கேன், வேறு எதுவுமே எக்ஸ்ட்ரா எழுதல. எழுதி பாடினவரே அவர் தான். அந்த அப்போ அவருடைய உணர்வு அது காசுக்காக பாடலை, ஒரு பிரபலத்துக்காக பாடலை, அவருடைய உணர்வை கொண்டு வந்து பாடலாக கொடுத்துருக்காரு. மொத்தமும் நடந்த விஷயங்களை கொடுத்துருக்காரு. இவர் தான் காக்கிறார், இந்த மாதிரி தான் காக்கிறார், இந்த மாதிரி தான் இருக்கிறார், இந்த மாதிரி தான் பண்ணுறார். அதில் வரக்கூடிய ஒவ்வொரு வரிகளும் என் கால்களை காக்கிறார், என் முதுகை காக்கிறார், என்னுடைய உடலை காக்கிறார், கை விரல்களை காக்கிறார், கண்களை காக்கிறார், எல்லாத்தையும் அவர் தான் காக்கிறார் அப்படின்ற ஒவ்வொரு விஷயங்களும் அவர் அனுபவிச்சதுனால எழுதியிருக்கார். கஷ்டன்றது பட்டாதான் தெரியும்.
பணக்காரங்கிட்ட போயிட்டு பசியோட வேல்யூ என்னப்பான்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. டைம் டைம் சாப்பாடு போடுவாங்க, சாப்பிட்றோம், அப்புறம் என்ன பசியோட? அப்போ உனக்கு எப்படி தெரியும் பசியோட வேல்யூ? அப்போ யாருக்கு தெரியும்? பட்டவனுக்கு தான் அதோடைய கஷ்டம் தெரியும். பட்டதுனால தான் அவர் அவ்வளோ தெளிவாக எழுதுறாரு. அவ்வளோ கஷ்டப்பட்டவனுடைய பாடல் கேட்கும் பொழுது அவருக்கு நடந்தது நம்மளுக்கு நடந்துராதா அப்படின்ற உணர்வு நம்மளுக்கு வந்தாலே அவருக்கு தீர்த்த இந்த வினைகள்லாம் நம்மளுக்கு தீர்த்திரும் முருகா, அவருக்கு என்னென்ன செஞ்சு அதையும் நம்மளுக்கு செஞ்சிரும் முருகா அப்படின்னு அந்த பாடல்களை கேட்கலாம். அவ்வளோ அவ்வளோ தெளிவான விளக்கங்கள் அந்த பாடலில் இருக்குது. இன்னொன்று, இந்த ஒளிக்கு கெட்ட சக்திகள் தீய சக்திகள்லாம் பயப்படுமா? ஒளின்னா அந்த சவுண்டுக்கு சவுண்டுக்கெல்லாம் பயப்படும். இப்போது சைனா பக்கம், ஜப்பான் பக்கம், இந்தோனேஷியா பக்கம், அந்த பக்கம் புத்த பிரிஸ் புத்த பிக்ஷுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி மாதிரி தொங்க விடுவாங்க. அது பக்கம் நாலு பக்கம் நாலு தொங்கிட்டு இருக்கும். இப்படியே ஆடும், எல்லாமே டச் ஆகும், ஒரு சவுண்டு வரும். இது வீட்டில் மாட்டுங்க, தீய சக்திகள்லாம் வராதுன்னுவாங்க. கோயிலில் மணி இருக்கும், கோயிலில் மணி அடிங்க, தீய சக்திகள்லாம் வராது அப்படின்வாங்க. வீட்டில் பூஜை பண்ணும்போது மணி அடிங்க, தீய சக்தியெல்லாம் வராதுன்னுவாங்க. அந்த மாதிரி ஒளி, அந்த ஒளின்றது ஒன்று இருந்தாவே தீய சக்திகள் பயப்படும். அந்த கந்தசஷ்டி பாடல் இருக்கக்கூடிய வரிகளுடைய ஒளிகள் கேட்டாவே வீட்டில் தீய சக்தி இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வைப் இருக்கக்கூடிய பாடல் தான் அந்த கந்தசஷ்டி கவச பாடல்.
ஓகே சார், இப்போ அருமையாக ரொம்ப நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க எங்களுக்கு. இப்போ நம்ம முருகர் வந்து பழனி மலையில கொண்டு போய் வச்சது வந்து போகர் இல்லையா? முருகருக்கும் போகருக்கும் உள்ள தொடர்பு, அந்த அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள அந்த ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு கனெக்ஷன் எப்படி சார்?
அது போகர் வந்து போயான்மா அவர் பேர். அவர் நம்ம நாட்டை சேர்ந்தவர், ஜப்பானை சேர்ந்தவர். போயான் அவர் பேர். அவர் வந்து இந்த சித்து விளையாட்டுகளெல்லாம் கற்றுக்கிறார். சித்து விளையாட்டுகள்னால் இந்த மாந்திரிகம், தாந்திரிகம், அது இது எல்லாம் சித்து விளையாட்டையும் கற்றுறார். கற்றுட்டு அந்த சந்தோஷத்தில் நம்ம இதோடைய பிறப்பிடம் எதுன்னு பார்க்குறாரு. பிறப்பிடம் வந்து இந்தியா, இந்த தமிழ்நாடு, அப்படி குமரிக்கண்டம் அப்படி வருது. உடனே நடந்து வர்றாரு. அப்போல்லாம் என்ன நாட பயணம், க கழுதையில் ஏறி வர்றது, அந்த மாதிரி பயணம் தானே இல்லையா? அந்த மாதிரி ஏறி வர்றார். அந்த மாதிரி நடந்து வரும் பொழுது அந்த ஊர் பக்கமாக ஒரு ஊர் பக்கமாக வர்றார். வரும்பொழுது அந்த வீட்டில் அந்த ஊரில் குழந்தைகள் மக்கள் எல்லாருமே இருக்கிறாங்க, எல்லாரும் பேசிட்டு பழகிட்டு இருக்காங்க. அவங்கள மகிழ்விக்கணும். இவர் என்ன பண்ணுறார், கேளிக்கை காட்டுறார். இவருடைய வித்தையெல்லாம் தெரியும் இல்லையா? வெறும் கையில் புறா வைக்கிறது, பூனையை வர வைக்கிறது, அந்த மாதிரி வித்தையை காட்டணும்னா மக்கள்லாம் சிரிக்கிறாங்க. அந்த சிரிப்பில் ஆனந்தத்தில் இவர் மூழ்கி போகிறார். ஐயோ இவ்வளோ பேர் சிரிக்கிறாங்களே நம்ம செஞ்சு காட்டுறது, அதான் முதல் தடவை அவர் செய்கிறது. அந்த இவ்வளோ பேர் ஆனந்தமாக இருக்கிறாங்களே அப்படின்னு அந்த போயான் வந்து என்ன பண்ணுறாரு, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறார். அந்த சந்தோஷமாக இருக்கிற காலகட்டத்துக்கு நடுவில் ஒரு குரல் இவருடைய காதுகளுக்கு கிழிக்குது. ஒரு அழுகுரல், மிகப்பெரிய அழுகுரல். அந்த குரு அழுகுரல் வந்து எப்படி அழுகுறாங்கன்னா அடி வயிற்றுலேருந்து அழுறாங்க, தேம்பி தேம்பி அழுறாங்க. யாருடைய குரல் இதுன்னு அந்த குரலை தேடி போகிறார். குரலை தேடி போனால் ஒரு அம்மா அழுந்துட்டு உக்காந்துருக்கு. அடி வயிற்றுலேருந்து தேம்பி தேம்பி அழுது குடல் கீழே விழுற அழ அழுறவுக்கு அழுற அழுறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த அளவுக்கு அழுது. ஏம்மா இப்படி அழுறாங்க அவங்கன்னு கேட்கும் பொழுது அவங்களுடைய கணவர் இறந்துட்டார் பாம்பு கடிச்சு, அதனால் அழுந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த பெண்மணியை நான் சிரிக்க வைக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறார். அந்த கணவன் உயிரோடு வந்தால் அந்த பெண்மணியானாலும் சிரிப்பா, அப்போ நான் என்ன பண்ணணும்? அந்த க கணவனை உயிரோட வர வைக்கணும். அப்போ எனக்கு என்ன வேணும்? இறந்தவங்களை உயிர்ப்பிக்கக்கூடிய சஞ்சீவி வேர் வேணும். அப்போ எங்கே நான் போகணும்? சஞ்சீவி மலைக்கு போகணும். உடனே சஞ்சீவி மலைக்கு போகிறார்.
சஞ்சீவி மலைக்கு போய் சஞ்சீவி மூலிகை தேடுறார். மூலிகை தேடும் போது ஒரு மூலிகை சாரம்னு இருக்குது. மூலிகை தே கிடைக்கல இவருக்கு. கிடைக்கலன்னொடனே நவசித்தர்களை நோக்கி தவம் இருக்கிறார். நவசித்தர்களை பார்த்து தவம் இருக்கிறார். அப்பா இந்த மாதிரி வேணும். அப்போ நவசித்தர்கள் காட்சி கொடுக்குறாங்க. காட்சி கொடுத்து என்னப்பா என்னப்பா விஷயம்னு கேட்குறாங்க. எனக்கு இந்த மாதிரி சஞ்சீவி வேறு வேணும்.
சஞ்சீவி.
எதுக்காக வேணும்? இந்த மாதிரி ஒருத்தர் இறந்து போயிருக்கிறார், அவரை உயிர் பெற வைக்க வைக்கணும். உடனே அந்த ஒம்பது பேரும் சொல்கிறாங்க, அஷ்டமா சித்துக்கள் கற்றுக்கிட்ட ஒரே ஒரு காரணத்துக்காக அந்த கடல் அந்த கடவுள் சிவபெருமானின் மறுபிறப்பான பிரம்மதேவன் செய்ததை நீ செய்ய வேண்டும்னு நினைக்கிறியா?
ம். ம்.
உயிர் கொடுக்குறது அவன், உயிர் எடுக்கிறது எமன்.
ஆமா.
நீ அஷ்டமா சித்து மட்டும்தான் கற்றுட்டு இருக்க, இதை கற்றுக்கிட்டு அவங்க செய்கிற வேலையை நீ செய்யணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கோவத்தில் என்ன பண்ணுறாங்க, நீ கற்றுக்கிட்ட அத்தனை அஷ்டமா சித்துக்களும் இன்றோடு பழிக்காமல் போகட்டும்னு சாபம் கொடுத்துட்றாங்க.
ஓ.
அந்த சாபத்தை வாங்கிட்டு அவர் சொல்கிறாரு, போயானே, நான் மொத்தமும் கற்றுக்கிட்டதே மக்களுக்காக தான், மக்களுக்கு நன்மை பண்ணுறதுக்காக தான்.
ம்.
ஒரு இறந்து போன ஒருத்தனுக்கு உயிர் கொடுக்க முடிக்க முடியல அப்படின்னா அந்த அஷ்டமா சித்துக்கள் எனக்கு இருந்தால் என்ன, போனால் என்ன? அந்த அஷ்டமா சித்துக்கள் போன பின்பு நான் உயிரோடு இருந்தால் என்ன, மடிந்தால் என்ன அப்படின்னு அங்கேயே படுக்கிறார்.
ஆ.
அங்கேயே படுத்து என் உயிரை எடுத்துக்கொள்ளுங்கள்னு சொல்லி தேம்பி தேம்பி இழந்துட்டு இருக்கார். அப்போது சக்தி தேவி காட்சி கொடுக்குறாங்க. சக்தி தேவி காட்சி கொடுத்து என்னப்பா என்னப்பான்றார். இந்த மாதிரி தாம்மா அப்படின்னு சொல்லும்போது அவர் அந்த அம்மா கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுட்டு அதை அவர் கிளாஸ் எடுக்கிறாங்க. பாருப்பா, அப்படியெல்லாம் யாருக்கும் உயிர் கொடுத்துட முடியாது.
ம்.
அந்த மாதிரி உயிர் கொடுக்குறது நம்மளால் முடியும்னா உலகத்தில் சாவுன்றதே ஒன்று இருக்காது, இறப்புன்றதே ஒன்று இருக்காது.
ம்.
அப்படி இருக்கக்கூடாது. மனிதனாக பிறந்தால் இறந்தே தான் ஆக வேண்டும். அது காலத்தின் கட்டாயம். அதை நீ மாற்றணும்னு ஒருபோதும் நினைக்காத.
ம்.
நான் உனக்கு ஒரு வரம் தரேன், நீ இழந்த அனைத்து அஷ்டமா சித்துகளும் இன்று முதல் நீ பெறுவாயாக, அதை வாங்கிக்கோ. நான் சொல்கிற ஒரு விஷயத்தை நீ கேள். இந்த மாதிரி மலையில் போய் நவபாஷாணங்களை வைத்து முருகர் சிலை அமைத்து அதன் மீது பஞ்சாமிர்தத்தை வைத்து அபிஷேகம் செய்து அது மக்களுக்கு கொடு. நீண்ட ஆயுளோடு வாழ்வான். இறந்தவனை பெருக்க வைக்கணும்னு நினைக்காத.
நீண்டாய்.
நீண்ட ஆயுளோட வாழ்கிறதுக்காக எல்லா நோய் நொடிகளும் நீங்கி எல்லா கஷ்டங்களும் நீங்கி நீண்ட ஆயுளோடு வாழ்கிறதுக்கான வழியை செய்து கொடு அப்படின்னு சொல்லி சக்தி தேவி தான் அந்த விஷயத்தை அவங்களுக்கு போ போயானுக்கு சொல்லி கொடுக்குறார்.
ஓ.
போயான் அங்கேருந்து போகிறாரு. போயிட்டு மலையில் ஒரு உக்காந்து நவபாஷாணத்தை எடுத்து, நவபாஷாணம் எல்லாமே பாய்சனஸ் தான், அதை சாப்பிட்டாவே இறந்து போவாங்க.
ம். ம்.
அதை எப்படி வடிக்கிறதுன்றதை முதல் எல்லாமே கற்றுக்கிட்டு முருக முருகர் சிலையை அமைச்சு அதுக்கு பஞ்சாமிர்தத்தில் அபிஷேகம் பண்ணி அதை மக்களுக்கு கொடுத்து நீண்ட ஆயுளோட வாழ வைக்கிறார். இதுக்காக தான் அந்த முருகர் சிலையை பழனிமலையில் போயான் அமைச்சார். அவர் தான் போகரானார். காலப்போக்கில் பேர் மாற்றம் ஏற்பட்டு போகரானார்.
போகர்.
அவருடைய முகங்கள் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓ ஓவியத்தில் வரைஞ்சிருக்கும் பொழுது கொஞ்சம் அந்த சாயல் இருக்கும், ஜப்பான் சாயல், அந்த அந்த மாதிரி ஒரு சாயலில் தான் வரைஞ்சிருப்பாங்க. இப்போது நம்ம எல்லா மாதிரியும் வரைஞ்சிக்கிறோம். ஆனால் பழைய ஓவியங்கள் அந்த ஓலைச்சுவடிகள் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். இதுதான் முருகப்பெருமான சிலையை வடித்ததுக்கான காரணம்.
முருகன் பத்தி பேச பேச கேட்கணும்னு தான் சார் ஆசையா இருக்கு. இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல தொடர்ந்து பேசுவோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்கம்மா.